ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 25ஆம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்காசை இந்த ரெண்டு சீரியல்லையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாக்யலட்சுமியில் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாகவே ராதிகாவுக்கு ஃபேவராக தான் வந்து போயிருக்கு. ராதிகா வந்து பாக்யாவுக்கு கால் பண்ண சொல்லி செழியன்ட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் செழியன் வந்து இல்லை வேண்டாம் ப்ளீஸ், எங்கள் அம்மா வந்து ஒரு முக்கியமான விஷயமா போயிருக்காங்க, இப்போ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், விட்டுருங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, உங்கள் அம்மா வந்தால் தான் நான் வந்து இனியாவை வந்து அனுப்புவேன், இனியாவை உங்கள் அம்மா கையில் தான் நான் வந்து ஒப்படைப்பேன் அப்படின்ட்டு பிடிவாதம் பிடிக்கிறாங்க பாக்யா. இனியா வந்து கெஞ்சி அழறாங்க, ப்ளீஸ் வேண்டாமே வேண்டாமே, அம்மாவுக்கு தெரிஞ்சால் வீட்டில் வந்து பெரிய பிரச்சனையாயிடும், வேண்டாம், நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் வேண்டாம், அம்மாட்ட சொல்ல வேணாம் சொல்ல வேணான்னு அழறாங்க. ஆனால் வந்து ராதிகா வந்து அவங்களோட இதில் வந்து பிடிவாதமாக இருக்காங்க. இப்போ இங்கே பாக்யா வந்து வந்து ஆகணும், அவ்வளோதான், இப்போ உன்னால் கால் பண்ண முடியுமா முடியாதான்னு செழியனை வந்து மிரட்டுறாங்க. இந்த இடத்துல எழில் இருந்திருந்தா சொன்ன மாதிரி சீனே வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் செழியன்றதுனால எதுவுமே பண்ண முடியாமல் அவங்க வந்து கால் பண்ணுறதுக்கு தயங்குறாங்க. இப்போ நீ கால் பண்ணலன்னா நானே கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா மொபைல் எடுக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து கால் பண்ணுறதில்ல. என்னோட மொபைல்லேருந்து கால் போனால் உங்கள் அம்மா எடுக்க மாட்டாங்க, நான் சொல்கிறத கேட்க போறியா இல்லையா, உன்னோட மொபைலை கொடு, உங்கள் மொபைல்லேருந்து கால் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லவும் செழியன் வந்து வேறு வழி இல்லாமல் நல்லா வசமாக மாட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து மொபைலை வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் ரிங் போக ஆரம்பிச்சதுமே மொபைலை பிடுங்கிடுறாங்க ராதிகா. இங்கே காம்படிஷன் பரபரப்பாக போயிட்டுருக்கு. லாஸ்ட் 5 மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. எல்லாருமே பிளேட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக கால் வரவும் பாக்யா வந்து செழியன் தான் அத்தை கால் பண்ணுறா, நான் என்னன்னு போய் பேசிட்டு வந்துடுறேன், வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, 10 நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இப்போ போய் நீ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, சீக்கிரமாக வந்து பிளேட்டிங்லாம் பண்ண வேண்டாமா, வீட்டுக்கு போயிருப்பாங்க, அதுக்கு எதுக்கு நீ அட்டன் பண்ணி பேசுகிற, அப்புறமா பேசிக்கலாம், சொன்னால் கேளு, முதல்ல பிளேட்டிங் பண்ணுறதை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அந்த பனக்கொட்டா ஸ்வீட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு சாஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை விடாம கிளறணும். அதை வந்து செல்விட்ட வந்து கொடுத்துட்டு போறாங்க. 2 நிமிஷத்தை நான் பேசிட்டு வந்துடுறேன் செல்வி, இதை வந்து நீ கொஞ்சம் கிளறிட்டே இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா போய் கால் அட்டன் பண்றாங்க. சொல்லு சரியா, வீட்டுக்கு போயிட்டீங்களா அப்படின்றாங்க. நான் ராதிகா பேசுறேன் அப்படின்றாங்க. உடனே பாக்யாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுது, என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஆனால் பாக்யா வந்து சுதாரிச்சுட்டு வந்து கேட்குறாங்க, செழியனோட மொபைல் எப்படி உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இப்போ வந்து உங்கள் பொண்ணு வந்து பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு வந்தால அங்கே வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மட்டும் இப்போ இங்கே வரலன்னா உங்கள் பொண்ணை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி போயிருக்கோம், அவள் வந்து பர்த்டே பார்ட்டிக்கு போகல, அவள் வந்து ஒரு பப்பில் வந்துட்டு குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்தா, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போக பார்த்துச்சு, நான் தான் வந்து காப்பாற்றி இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கேன், நீங்கள் உடனே இங்கே கிளம்பி வாங்க, இப்போ உங்கள் பையன் வந்து ஒரு அட்ரஸ் அனுப்புவார், அங்கே இப்போ இப்பயே நீங்கள் வந்து வந்து ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க ராதிகா. என்ன ஏதுன்னு கூட முழுசாக வந்து சொல்றதில்ல. இந்த மாதிரி வந்து இனியா வந்து குடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதும் பாக்யாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுது. உடனே மொபைலை வந்து செழியன்ட்ட கொடுக்குறாங்க, உங்கள் அம்மாவுக்கு அட்ரஸ் அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா செழியன்ட்ட வந்து பாக்யா வந்து கேட்குறாங்க, ஏய் செழியா என்னடா ஆச்சு, என்னடா நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னதும், அம்மா இல்லைம்மா, நான் இனியாவை வந்து கூட்டிகிட்டு போக வந்து ஃப்ரெண்டு வீட்டில் தான்மா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் அவள் வந்து அங்கே இல்லைம்மா, அவள் வந்து வேற ஒரு இடத்துல இருந்தா, அங்கே வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நான் சொல்கிற அட்ரஸ்க்கு நீ கிளம்பி வாமா அப்படின்ற மாதிரி வந்து நடந்ததை வந்து சொல்கிறாங்க செழியன். உடனே பாக்யா வந்து ரொம்ப பதட்டமாக வராங்க.
அத்தை இப்போ நான் உடனே வந்து போயாகணும், இனியா வந்து ஏதோ பிரச்சனையில் இருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து சமாளிச்சுக்கோங்க அப்படின்னதும் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னதும் இல்லை எனக்கே ஒன்றுமே புரியல, ஆனால் இப்போ இனியாவுக்கு வந்து பிரச்சனை, நான் போயே ஆகணும் அப்படின்னதும் உடனே ஈஸ்வரி வந்து என்ன பாக்யா இவ்வளோ பதட்டமாக பேசுகிற, நானும் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அத்தை வாங்க அப்படின்னதும் அக்கா என்னக்கா என்னை ஒருத்தவங்களே விட்டு போறீங்க அப்படின்னது எனக்கு தெரியல செல்வி, இப்போ என்னால் வேறு எதையுமே யோசிக்க முடியாது, நான் போய் ஜட்ஜஸ்ட்டை சொல்லிட்டு நான் வந்து கிளம்புறேன், நீ வந்து சமாளிச்சுட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க பாக்யா. அங்கே போய் ஜட்ஜஸ்ட் வந்து ரொம்ப எமர்ஜென்சி, இப்போ நான் வந்து போயே ஆகணும், என் சார்பில் வந்து செல்வி இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. கோபிக்கு ஒன்றும் புரியல, எங்கே இவ அவசரமாக போகிறா இந்த மாதிரி காம்படிஷனை விட்டுட்டு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அவரோட கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த டிஷ்ஷை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதுல தான் இருக்குது. இப்போ வந்து ஆட்டோவில் கிளம்பி வராங்க பாக்யாவும் ஈஸ்வரி பாட்டியும். ராதிகா வந்து கெத்தாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காருக்குள்ளார இனியாவை வந்து உட்கார வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பதட்டமாக ஓடி வராங்க. டேய் சரியா என்னாச்சு, எங்கே இனியா அப்படின்னதும் இனியா இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு இனியா, என்ன நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு கார் கதவை திறக்க போகிறாங்க பாக்யா. உடனே வந்து ராதிகா வந்து தடுத்துட்டு கார் கதவை மூடுறாங்க. இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? உங்கள் பொண்ணு வந்து பர்த்டே பார்ட்டிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவள் வந்து இந்த மாதிரி பப்புக்கு வந்து வந்திருக்கா. இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பப் இருக்குது, அங்கே வந்துட்டு உங்கள் பொண்ணு குடிச்சிட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கலாட்டா பண்ணியிருக்கா, சீனியர்ஸ் கூட சேர்ந்து தண்ணி அடிச்சிருக்கா, அதனால வந்து போலீஸ் வந்து வந்துருச்சு, போலீஸ் வந்து உங்கள் பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போக பார்த்துச்சு, நான் தான் வந்து பேசி இங்கே வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன், நான் சொன்னதுமே கூட போலீஸ் எல்லாம் வந்து விடவே இல்லை, அவங்க வந்து விடவே முடியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து என்னோட ஆஃபீஸில் பேசி எங்கள் அண்ணன்ட்ட பேசி தெரிஞ்சவங்ககிட்டலாம் பேசி உங்கள் பொண்ணை வந்து இங்கே காப்பாற்றி நிற்க வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கொஞ்சமாவது வயசு பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்து வளர்க்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சும்மாவே வந்து ராதிகா வந்து ஆடுவாங்க. இப்போ வந்து இனியா காலில் நல்லா கொலுசு வேற கட்டி விட்டாங்களா, நல்லா ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறாங்க. உடனே இனியா வந்து கார்லேருந்து இறங்குறாங்க. இறங்கி அவங்க அம்மா வந்து கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா, நான்லாம் அந்த மாதிரிலாம் குடிக்கவே இல்லைம்மா, தெரியாமல் இங்கே வந்துட்டேம்மா இங்கே வந்துட்டேம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாட்டிக்கு வந்து ஒரே பயங்கர எரிச்சலாயிடுது இந்த மாதிரி வந்து அவங்க சொன்னதை கேட்டதுமே. பாட்டி வந்து இனியா வந்து திட்டுறாங்க, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க நீ, யாரை கேட்டு இந்த ஒரு இடத்துக்கு வந்த, இதுக்கு தான் வந்து உங்கள் அம்மா வந்து உன்னை எங்கேயுமே அனுப்பாமல் வீட்டிலேயே வச்சிருந்தா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை வந்து அனுப்புனதுக்கு இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து திட்டுறாங்க. உடனே வந்து இனியா வந்து வெளியில வந்ததுமே செழியனும் பாட்டியும் இனியாவை வந்து காருக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. காருக்கு கூட்டிட்டு போயிட்டு இனியாவை வந்து செம அடி அடிக்கிறாங்க பாட்டி. பாட்டி பாட்டி வேணாம் பாட்டி, இங்கே எதுவும் வேணாம், எதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்றாங்க. உன்னால எப்பவுமே பாக்யாவுக்கு வந்து நிம்மதியே இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து இழுத்து விட்டுட்டே இருக்க, அவ எதனை தான் பாப்பா, எவ்வளோ ஒரு முக்கியமான வேலையா நாங்கள் வந்து போயிருந்தோம், நிம்மதியாக வந்து அதை வந்து முடிக்க விட்டியா நீ, எவ்வளோ ஒரு முக்கியமான நாள் வந்து பாக்யாக்கு இன்னைக்கு, உன்னால எப்பவுமே அவளுக்கு வந்து பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து திட்டுறாங்க. இவ்வளோ வயசாயிடுச்சு, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் திட்டுறாங்க. இங்கே ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்புக்கு வந்து 21 இயர்ஸ் இருக்கிற ஆளுங்க தான் வரணும், ஆனால் வந்து உங்கள் பொண்ணுக்கு 19 வயசு தான் ஆகுது, இப்பயே அவளுக்கு பப்பெல்லாம் கேட்குது அப்படின்ற மாதிரி வேற எல்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் கேட்டுட்டு பாட்டிக்கு இன்னும் எரிச்சல் ஆயிடுது. ராதிகா வந்து இந்த மாதிரிலாம் சொல்லவும் பாட்டிக்கு இன்னும் கோவம் வந்துடுது. இனியாவுக்கு வந்து கார்ல நல்லா அடி விழுந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பாக்யா வந்து அப்படியே ரொம்ப அப்படியே ஷாக்ல வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. என்ன பாக்குறீங்க, உங்களுக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கா? நான் நினைச்சிருந்தா இனியாவை வந்து போலீஸ் கூட்டிட்டு போறதை பார்த்துட்டு பேசாம போயிட்டு இருந்திருக்க முடியும். எனக்கு என்னன்னு என்னால் வந்து போயிட்டு இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லிட்டு கூட நான் வந்து போயிருக்கலாம். ஆனால் நான் வந்து அந்த மாதிரி பண்ணலை. உடனே போலீஸ்கிட்ட போய் பேசி நான் சொல்ல அவங்க எதுவுமே ஒத்துக்கவே இல்லை. உடனே அவங்கள இவங்களெல்லாம் பார்த்து பேசி எப்படியாவது வந்து இனியாவை வந்து கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோணுச்சு. இப்போ நான் மட்டும் கொஞ்சம் விட்டுருந்தேன்னா உங்கள் பொண்ணு வந்து கோர்ட்டு கேஸு அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் வந்து நிற்க வச்சிருப்பாங்க. நாளைக்கு காலையில் பேப்பரில் கொட்டை எழுத்துல வந்து வந்திருக்கும், இந்த மாதிரி காலேஜ் பசங்க வந்து கலாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஆனால் அது எதுவுமே இப்போ நடக்காமல் நான் வந்து பார்த்துக்கிட்டேன். நீங்கள் என்ன பண்ணீங்க? என் பொண்ணு மயுவை என்னையே கேட்காம நீங்கள் வந்து கோர்ட்டில் கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டினீங்கல்ல, அவள் எப்படி பயந்து போய் கோர்ட்டில் வந்து நின்னா? உங்களோட இடத்துல இருந்து நான் யோசிச்சேன், ஆனால் என்னோட இடத்துல இருந்து நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? மயுவை வந்து இந்த மாதிரி நடந்ததை வாழ்க்கை ஃபுல்லாக அவளால் மறக்க முடியுமா? அவள் வந்து பயந்து போயிருப்பாள், அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே இல்லைல்ல. உங்களுக்கு உங்களோடது மட்டும்தான் பெருசாக வந்து இருந்ததில்ல. ஆனால் நான் அந்த மாதிரி யோசிக்கல. அதுதான் பாக்யாக்கும் ராதிகாக்கும் இருக்கிற வித்தியாசம். என்னால் உங்களை மாதிரியெல்லாம் வந்து நடந்துக்க முடியாது. கொஞ்சம் விட்டுருந்தா உங்கள் குடும்ப மானமே வந்து போயிருக்கும். பேப்பரு அங்கே இங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போட்டு அசிங்கப்படுத்திருப்பாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்காம நான் வந்து காப்பாத்திருக்கேன். இனிமேவாவது ஒரு வயசு பொண்ணை எப்படி வளர்க்கணுமோ அந்த மாதிரி வளர்க்க பாருங்க, பார்த்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதும் மீதி பொண்ணுங்கெல்லாம் காரில் உட்காந்துட்டு இருக்கு. உங்கள் வீடெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னதும் உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிடுறோம் அப்படின்னதும், எதுக்கு மறுபடியும் பிரச்சனை இல்லை மாட்டவா, எல்லார் வீடும் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நானே கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற போகிறாங்க ராதிகா. உடனே பாக்யா வந்து ராதிகாவோட கையை பிடிக்கிறாங்க. இவங்க அப்படியே அப்படியே கையை எடுக்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்டு thanks சொல்கிறாங்க பாக்யா. ஒரு புழுவை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க ராதிகா. அப்படியே கெத்தாக பார்க்குறாங்க. பாக்யா வந்து பார்த்தீங்கன்னா கூனி குறுகி நிற்கிறாங்க. அப்படியே ரொம்ப அப்படியே ஷாக் ஆகிட்டு ராதிகா காரில் ஏறி கிளம்புனதும் தளர்ந்து போய் நடந்து போகிறாங்க பாக்யா. காரில் வந்து அப்படியே உடஞ்சி போய் உக்காடுறாங்க. உடனே வந்து எதுனாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து உடனே காரை எடுத்துடுறாரு. வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காம்படிஷன் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு இல்லையா? லாஸ்ட் 5 மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லவும் வந்து செல்விக்கு வந்து ஒரே பதட்டமாயிடுது. அந்த இதை வந்து பணக்கோட்டை வந்து கப்லேருந்து கவுத்து மேலே வந்து சாஸ் ஊற்ற சொல்லிட்டு தான் வராங்க பாக்யா. இதை வந்து பண்ணி வை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் வராங்க. ஆனால் அந்த கப்லேருந்து அந்த ஸ்வீட் வந்து விழ மாட்டேங்குது, கொஞ்சம் உடஞ்சி போய் தான் விழுது. உடனே செல்விக்கு வந்து பதட்டமாயிடுது. பாக்யாக்காக்கு ஃபோன் பண்ணலாம், என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே பாக்யா வந்து கால் எடுக்கிறாங்க.
சொல்லு செல்வி அப்படின்னு சொல்லி சொன்னதும், அக்கா இங்கே வந்து எங்கக்கா இருக்க, இனியாக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நீ உடனே இங்கே வாக்கா, இங்கே மாதிரி வந்து லாஸ்ட் மினிட்னு சொல்லி சொல்லிட்டாங்கக்கா, நீ வாங்க, எனக்கு வந்து ஒரே பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதட்டமாக பேசுகிறாங்க. இல்லை செல்வி, என்னாலலாம் இப்போ நான் வந்து வர முடியாது, இனியாவை கூட்டிகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், நீ எப்படியாவது வந்து சமாளி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னக்கா நீ இப்படி சொல்கிற, இனியா பாப்பாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னதும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் கிளம்பி வாக்கா, ஏன்க்கா இவ்வளோ தூரம் வந்துட்டு உனக்கு பரிசு வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாக்யா சொல்கிறாங்க, வாழ்க்கையிலேயே நான் வாங்க முடியாத பரிசை வந்து இப்போ நான் வாங்கிட்டேன், எனக்கு இனிமேல் எந்த பரிசும் வேண்டாம், எதையும் வாங்குறக்கூடிய மனநிலையில் நான் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பதட்டத்தோட செல்வி வந்து பிளேட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. அநேகமாக இந்த ஒரு எபிசோடுக்கு அப்புறம் தான் டைரக்டரும் ரைட்டரும் வந்து நிம்மதியாக தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து பாட்டி கோர்ட்டு அது அந்த சீன் எல்லாமே போயிட்டு இருந்தது. அப்போ தப்பு பண்ணதும் பார்த்தீங்கன்னா ராதிகாவோட அம்மாவும் ராதிகாவும் தான். ஆனால் அவங்க எந்த இடத்துலையும் கூனி குறுகி நிற்கவே இல்லை. எந்த இடத்துலையும் அவங்கள இறக்கியோ அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்றத உணர்ந்த மாதிரியோ காட்டவே இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த வாரமே இனியானால ஒரு ப்ராப்ளம், இனியா மேலே தப்பு இருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து ராதிகா வந்து டைம்லி வந்து காப்பாற்றுற மாதிரியும், அதுவும் பாக்யாவை வந்து சும்மா நச்சு நச்சுன்னு கேள்வி கேட்குற மாதிரியும் காட்டுறாங்க. அநேகமாக ராதிகாவுக்கு டைலாக் எழுதும் போது மட்டும் ரைட்டருக்கு வந்துட்டு எனர்ஜி ட்ரிங்க் அந்த மாதிரிலாம் ஏதாவது கொடுத்துட்றாங்களா என்னன்னு தெரியல. அவ்வளோ கெத்தா அவ்வளோ திமிரா அப்படி ஒரு இது பார்க்குற மாதிரி ஒரு புழுவை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு ராதிகா வந்து போகிறத வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை நாள் தான் இதே மாதிரி சீன்ஸ் வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்கன்னு தெரியல. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக இந்த சீரியல் வந்து ஓடிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப பார்த்து ஸ்கிரிப்டையே பார்க்குற மாதிரி நமக்கு வந்து சலிப்பு தட்டுது. இதுக்கு பேசாமல் பாக்யா வந்து ஒன்றும் இல்லை, இந்த காம்படிஷன்லேயே கெத்தா பாக்யா வந்து வின் பண்ணுற மாதிரி காட்டி கூட முடிச்சிருக்கலாம். ஆனால் முடிக்காமல் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ராதிகாட்டை வந்து பாக்யா அவமானப்படுற மாதிரி காட்டுறது. இப்போ அவங்களுக்கு வந்து காம்படிஷனுக்கும் பாக்யா வந்து போகல, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டும் ஃபைனல்ஸும் வந்து பாக்யாவால் அட்டன் பண்ண முடியல. செல்வி வந்து சும்மா சமையலுக்கு போனாவே எதையாவது சொதப்பி வச்சுட்டு வருவாங்க. இந்த மாதிரியான ஒரு முக்கியமான காம்படிஷனில் செல்வி வந்து பிளேட்டிங் பண்ணி வின் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அது வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அங்கே வந்து 2 செஃப் வந்து சமைச்சிட்டு இருக்காங்க கோபி சைடில், அவங்க வந்து பிளேட்டிங்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஸோ இந்த காம்படிஷனோட ரிசல்ட் வந்து நாளைக்கு தான் வரும். ஆக மொத்தம் இன்னைக்கு எபிசோடில் வந்து பாக்யாவை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க ராதிகா. அதுதான் நடந்திருக்கு. இன்னைக்கு எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செஷனில் வந்து ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம அடுத்த சீரியலுக்கு போகலாம், சிறகடிக்க ஆசை.
மூணு மருமகள்களும் ரோகிணி, ஸ்ருதி, மீனா மூணு பேரும் வந்து டைனிங் ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதி வந்து அவங்க டப் பண்ணிட்டு வந்த ஒரு டெலிவரி சீனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது ரோகிணி வந்து நேற்று ரொம்ப கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுறாங்க போல். அதாவது முதல் மாதத்துலேருந்து குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் ஒரு ப்ரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றதை அப்படியே பிரித்து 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 சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்ததும் வந்து எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்கு அப்படின்றத பற்றியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மீனாவும் ஸ்ருதியும் வந்து ரோகிணியை விரித்து பார்க்குறாங்க. உடனே ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ரோகிணி, நீங்கள் வந்து இவ்வளோ விஷயத்த வந்து சொல்கிறீங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ தெரிஞ்சது அப்படின்னதும் உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு கூட இவ்வளோலாம் தெரியாது, எங்கள் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, என்னதான் வலி கஷ்டம் இருந்தாலும் அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது எல்லாமே தீந்துடும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றது அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும், அந்த ப்ரெக்னென்சி டைமில் பட்ட கஷ்டம்லாம் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து குழந்தை பெற்றவங்க மாதிரி இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னு மீனா சொல்ல உடனே ரோகிணி வந்து இல்லை, எனக்கு வந்து நிறைய லேடிஸ் கிளைண்ட்ஸ் தானே எப்போவுமே வருவாங்க, அவங்க எல்லாரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, அதை வச்சு தான் நான் வந்து இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க ரோகிணி. தெரிஞ்ச விஷயம் தானே ரோகிணி. அதுக்கப்புறம் ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, இவ்வளோலாம் பெயின் இருக்கா, ஆஹா என்னால இதெல்லாம் பேர் பண்ணவே முடியாது, இதையெல்லாம் அனுபவிக்க நான்லாம் வந்து ரெடியாகவே இல்லை, இந்த மாதிரிலாம் அனுபவிச்சு குழந்தை பெற்றுக்கணும்னு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்ல மீனா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஸ்ருதி, அது வந்து ஒரு அழகான அனுபவம் தான், அதுக்காக வந்து குழந்தை பெற்றுக்காமலே இருக்க முடியுமா சொல்லுங்க. எங்கள் அம்மா வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த குழந்தை வந்து குப்புற விழறது, தவழ்றது, நடக்கிறது, நம்மளை பார்த்து சிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தை வந்து வளரும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டை எடுத்துக்கோங்க, எங்கள் அம்மாவுக்கு வந்து 3 குழந்தைங்க, ஏன் அத்தை எடுத்துக்கோங்க, அத்தைக்கு வந்து 3 பசங்க, முதல் பிரசவத்தில் வலிச்சுதுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்காம இல்லையே, எல்லாரும் தானே பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 8 பிள்ளை 10 பிள்ளை பெற்றுப்பாங்களாம், அவங்கெல்லாம் இந்த வலியை ஒரு பெருசாக நினச்சிருப்பாங்களா, அந்த குழந்தைங்களை பார்த்து தானே அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் மீனா வந்து சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அப்படின்னா அந்த காலத்தில் இது ஒரு ஹாபியாகவே வச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படிதானே, என்னாலாம் இதெல்லாம் வந்து பேர் பண்ணிக்கவே முடியாது, என்னாலாம் குழந்தைய பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி சொல்கிறாங்க, அது எப்படி முடியும், நம்ம 3 பேருமே இந்த வீட்டோட மருமகளுங்க, நம்ம கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்க தானே வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரோகிணி. உடனே மீனா வந்து ஸ்ருதி பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பயப்படாதீங்க ஸ்ருதி, இதெல்லாம் வந்து ஒரு அழகான அனுபவம், இதுக்காக வந்து நீங்கள் குழந்தை வேணான்னா சொன்னால் உங்களுக்கு ரவிக்கெல்லாம் ப்ராப்ளம் வந்துடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவனுக்கு வேணும்னா அவன் வந்து பெற்றுக்கட்டும், என்னாலாம் பெற்றுக்க முடியாது, நான் எதுக்கு இவ்வளோ வழியெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ருதி சொல்ல ரோகிணி சொல்கிறாங்க, அப்போ உங்களுக்கும் ரவிக்கும் ஒரு சண்டை இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. சண்டைன்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன், இதுக்கு வந்து நான் வேற ஒரு வழியை வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. ஆனால் மீனாக்கும் ரோகிணிக்கும் என்னடா ஸ்ருதி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஊர்லேருந்து பாட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்ததும் பாட்டி எல்லாத்தையும் சரி பண்ணிடுவல அப்படின்றாங்க. ஆமாடா இப்போ வந்து சொல்லுங்க, ஆரம்பத்துலேயே சொல்லியிருந்தா இவ்வளோ தூரம் நான் வளர்ந்துருக்கவே விட்டுருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ மீனா வந்துமே வந்துடுறாங்க. வாங்க பாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவன் தான் இந்த விஷயத்த வரலாம் என்கிட்ட சொல்லலைன்னா நீயும் சொல்லாமல் இருந்துட்டுல வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு பாட்டி சொல்லும்போது, இல்லை பாட்டி நீங்கள் பிறந்த நாள் முடிச்சுட்டு சந்தோஷமாக போனீங்க, ஏன் வந்து உங்களை கஷ்டப்படுத்தணும்னு தான் சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ சந்தோஷத்தை மட்டும்தான் என்கிட்ட சொல்லுவீங்களா, வீட்டில் இவ்வளோ பிரச்சனை நடந்தால் சொல்ல மாட்டீங்களா, முதல்ல தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மேலே போனால் விஜயா வந்து அப்படியே கவலையாக சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி பக்கத்தில் போயிட்டு விஜயா அப்படின்றாங்க. ஐயோ அத்தை வாங்கத்தை, எப்பத்த வந்தீங்க, என்னத்தை திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னதும், ஏன் ஏன் வந்தேன்னு கேட்குறியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாட்டி. உடனே வந்து இல்லை இல்லை போன வாரம் தானே வந்துட்டு போனீங்க அதனால கேட்டேன் அப்படின்னதும், அதான் வர மாதிரி வச்சிட்டிங்கல்ல, எவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்ணி வச்சிருக்க, எங்கே அண்ணாமலை எங்கே அப்படின்றாங்க. உடனே வந்து அவர் மொட்டை மாடியில் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் கூட்டிகிட்டு வாப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. உடனே வந்து பாட்டி அதுதானே பாட்டி பிரச்சனையே அப்படின்றாரு முத்து. சரி என் பிள்ளைய நானே போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்ட்டு மாடிக்கு போறாங்க. அங்கே அண்ணாமலை வந்து யோசிச்சு நின்றுட்டு இருக்காரு. உடனே பாட்டி போயிட்டு அண்ணாமலை அப்படின்றாங்க. அம்மா வாங்கம்மா, நீங்க எப்பம்மா வந்தீங்க, வரேன்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை அப்படின்னதும், என்னடா உனக்கு என்ன சின்ன வயசு பையன் நினைப்பா, என்ன உனக்கு என்ன 24 வயசு ஆகுது, பொண்டாட்டி கூட சண்டை போட்டு பேசாம இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ணாமலை வந்து அப்படியே அமைதியா இருக்காரு. என்ன நீ சொல்லனா எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினைக்கிறியா, முத்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டான், என்னடா என்னடா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா அவள் பண்ண தப்பு அப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயாவை பற்றி தெரிஞ்ச விஷயம் தானே, அவள் வந்து இந்த மனோஜுக்காக என்ன வேணா பண்ணுவான்றது தெரிஞ்ச விஷயம் தானே, அதுக்காக சண்டை போட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தால் வீட்டில் வந்து கல்யாணம் ஆன பசங்களாம் இருக்காங்க, அவங்களுக்கும் நீங்கள் என்ன தப்பான உதாரணமாக இருக்க போறீங்களா, என்ன இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்க, நீ முதல்ல வந்து விஜயாட்ட பேசுவா, எதுனாலும் கீழே போய் பேசிக்கலாம் அப்படிங்கும்போது, இல்லைம்மா இனிமேல் அவ கூட நான் வந்து பேசுறதா இல்லை, அவள் தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சு இந்த குடும்பத்துக்காக பார்த்து தான் விட்டு விட்டு தான் அவள் மேலே மேலே தப்பு பண்ணிட்டே இருக்கா, மீனாவை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாமா, அவள் நகை எடுத்ததை பற்றி கூட நான் வந்து விட்டுருவேம்மா, ஆனால் அந்த பழைய தூக்கி மீனாவோட அம்மா மேலேயும் உங்கள் மேலேயும் போட்டதை தான் என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிடா இருக்கட்டும், அவள் வந்து தப்பு பண்ணிட்டாதான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, அதுக்காக இந்த வயசுக்கு மேலே நீ பேசாமல் கோச்சிட்டு இருந்தா எல்லாமே சரியா போயிடுமா, அவள் வந்து திருந்த வேண்டாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து நான் அவட்ட பேசணுன்னாலும் அவள் வந்து மீனாட்டை வந்து மன்னிப்பு கேட்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேணாண்டா மீனாட்டை வந்து அவள் மன்னிப்பு கேட்க வேண்டாம், அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. என்னம்மா நீங்களே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னதும், ஆமாண்டா நான் கரெக்டாக தான் சொல்கிறேன், ஏற்கனவே மீனாவை அவள் இன்னும் மருமகளாகவே ஏற்றுக்கவே இல்லை, இப்போ நம்ம கட்டாயப்படுத்தி அவளை வந்து மன்னிப்பு கேட்க வச்சா மீனா மேலே அவளுக்கு வந்து ஒரு வன்மமே வந்துடும், அதே மனசில் வைராகியமாக வச்சுட்டு கடைசி வரைக்கும் மீனாவை வந்து அவள் ஏற்றுக்கவே மாட்டா, அவள் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்பா, நீ வந்து பேசு, இப்போ நம்ம மீனாவை வந்து இதுக்குள்ளார இழுத்துட்டு வர வேண்டாம், தேவையில்லாமல் அப்புறம் வந்து மீனாவுக்கு தான் சங்கடம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லைம்மா அவள் மீனாவை ரொம்ப கஷ்டப்படுத்துறாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே தெரியுதுடா, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் சொன்னால் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்கிறேன்ல, மீனாலாம் அந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும்ல எதிர்பார்க்கலாம் மாட்டா, மீனாட்டை வந்து நான் பேசிக்கிறேன், முதல்ல நீ கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அண்ணாமலையை பேசி கீழே கூட்டிகிட்டு வராங்க. அண்ணாமலையும் வந்து சோஃபாவில் வந்து உட்காடுறாங்க.
உடனே விஜயா என்ன வேலை பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே இல்லத்த இந்த மாதிரி வந்து மனோஜ் பாவம் ஏமாந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்காக அவன் ஏமாந்து போயிட்டா மற்றவங்க எல்லாருக்கும் வந்து பிரச்சனை கொடுத்துட்ருப்பியா? இப்படியே தானே சின்ன வயசுலேருந்து அவனுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து நீ வந்து கெடுத்து வச்சிருக்க. அவனுக்கு இவ்வளோ செல்லம் கொடுக்காத, அப்புறம் அவனால் உனக்கு பிரச்சனை தான் மிஞ்சும் நான் சொன்னேனே, அப்போல்லாம் நீ கேட்டியா? ஒழுங்காக வந்து நான் சொல்கிற மாதிரி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையிட்ட மன்னிப்பு கேளு, அவன் வந்து உன்கிட்ட பேசுவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. என்ன பார்க்குற நீ? ஒன்றும் மீனாட்டெல்லாம் மன்னிப்பு கேட்க தேவையில்ல, அவள் உன்கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கவும் இல்லை. என்ன மீனா நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னதும், இல்லை பாட்டி, அந்த நகையை வந்து இவங்க எடுத்துட்டு எங்கள் அம்மா வீட்டு மேலே பழிய போட்டது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அவங்க மன்னிப்பு கேட்கணும்ல நான் எதுவுமே எதிர்பார்க்கல பாட்டி அப்படின்ற மாதிரி மீனாவுமே சொல்ல, உடனே வந்து அண்ணாமலை நான் தான் சொல்கிறேன்லப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதும் அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க, தப்பு பண்ணது எல்லாருக்கும் தானே தெரியும், மன்னிப்பு கேட்குறதா இருந்தால் எல்லாரும் முன்னாடி கேட்கட்டும் அப்படின்னது இது பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து மீனா நீ போய் ரவியும் ஸ்ருதியும் வர சொல்லு, நான் வந்து பார்லர் அம்மா வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மனோஜ் ரூம் கதவை தட்டுறாரு முத்து. அதுக்கப்புறம் மீனா வந்து ரவி ஸ்ருதியை வந்து வர சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டியை பார்த்துமே வாங்க பாட்டி எல்லாம் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் இந்த வீட்டில் நடந்த விஷயத்தை யாருமே எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா வந்து அண்ணாமலைகிட்ட வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிடுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து மனோஜ் இங்க வா அப்படின்றாங்க. என்ன பாட்டி அப்படின்னு மனோஜ் வந்து வர்றாரு. பலார்னு ஒரு அறை விழுது பாட்டிக்கிட்ட மனோஜ்க்கு. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான்டா, ஏண்டா என்னடா வேலை பண்ணி வச்சிருக்க? ஏமா மூத்த மருமகளே அவங்க அம்மா தான் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவனை வந்து கெடுத்து வச்சிருக்கான்னா நீயும் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறமாவது நீ வந்து அவனை வந்து திருத்த மாட்டியா? நீயும் அவன் எது பண்ணாலும் அப்படியே பேசாம இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு திட்டு விழுது. உடனே ரோகிணி சொல்றாங்க, இல்ல பாட்டி அவரே தெரியாம ஏமாந்து போயிட்டார் அப்படின்னதும் அவன் ஏமாந்து போனா நீங்க வந்து அடுத்தவங்களை வந்து ஏமாத்துவீங்களா? இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்? இதை பாரு, நான் இப்பயும் சொல்றேன், நீ ஒழுங்கா அவனை வந்து உன் பிடியில வச்சுட்டு அவனை வந்து நீ திருத்தலைன்னா அவனால மறுபடியும் உனக்கு தான் வந்து கஷ்டம் வரப்போகுது. நான் இது வந்து உன் நல்லதுக்காக தான் சொல்றேன், ஒழுங்கா அவனை வந்து நல்ல வழிக்கு கொண்டு வர பாரு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜையும் திட்டுறாங்க. அதை பாரு, இனிமே இந்த மாதிரிலாம் ஏதாவது வேலை பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இனிமே உன்னால இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஒழுங்கா பொறுப்பா நடக்கணும் அப்படின்ற மாதிரி பாட்டி சொன்னதும், பாட்டி அவனுக்கு பொறுப்பு வரணும்னா நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்றாங்க. உடனே என்னடா சொல்ல போறான்ற மாதிரி இருக்கு விஜயாக்கு, ரோகிணிக்கு, மனோஜ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து சொல்றாங்க, அவனுக்கு பொறுப்பு வரணும்னா அவன் மொத்தம் 29 லட்ச ரூபா எங்களுக்கு தரணும், அதை வந்து மாசத்துக்கு 50,000 ரூபாவா தர சொல்லுங்க, அதான் கடை வச்சிருக்கான்ல, அப்பதான் பாட்டி அவனுக்கு பொறுப்பு வரும், இல்லைன்னா பொறுப்பு வரணும் பொறுப்பு வரணும்னா எப்படி வரும் அப்படின்னதும் உடனே ஸ்ருதி வந்து சொல்றாங்க, ஆமா பாட்டி அதுதான் கரெக்டு, எல்லா தப்பும் வந்து ஆன்ட்டி தானே பண்ணாங்க, இப்போ வந்து மனோஜ் வந்து பணத்தை கொடுத்தாதான் அவருக்கும் வந்து பொறுப்பு வரும், இல்லைன்னா அவருக்கு எப்படி பொறுப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கேப் கிடைக்கிற இடத்துலலாம் வந்து விஜயா வந்து சூப்பராக வாரி விடுறாங்க. செம கடுப்புல இருக்காங்க விஜயா ஸ்ருதி மேலே தான். இப்போ முத்து மேலே கூட அவங்களுக்கு கோவம் இல்லை, மீனா மேலே கூட கோவம் இல்லை, ஆனால் ஸ்ருதி மேலே தான் அவ்வளோ கோவமா இருக்காங்க விஜயா.
அப்புறம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, வந்து அதுதான் கரெக்டு, நீ மாதம் மாதம் வந்து 50,000 ரூபா கொடுத்துடு அப்படின்னு சொல்லி சொன்னது, அது எப்படி பாட்டி எங்களால் கொடுக்க முடியும், எனக்கே ஏகப்பட்ட கடன் இருக்குது, வந்து கடை வேற நடத்தணும், கடைக்கு நிறைய செலவாகும், ரோகிணி வேற கழுத்தில் மஞ்சக்கயிறு தான் போட்டிருக்கா, அவளுக்கு வந்து நான் தாலி வேற வாங்கி தரணும் அப்படின்லாம் சொல்லவும் முத்து சொல்கிறாரு, அதெல்லாம் உன் பிரச்சனை, அதை பற்றி எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து கொடுத்துடு அப்படின்னதும் உடனே வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, முத்து சொல்கிறது தான் கரெக்டு, மாதம் மாதம் அவனை வந்து பணம் கொடுக்க சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜயாவிட்ட வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, எல்லா விஷயத்துக்கும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவல்ல, இந்த விஷயத்துக்கு வந்து பேசு, இவங்க எல்லாரும் சொல்கிறத வந்து செய்ய சொல்லு அப்படின்றாங்க பாட்டி. உடனே விஜயா வந்து மனோஜ்ட்ட சொல்கிறாங்க, அவங்க தான் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டா அப்போதான்டா பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுடுறாங்க, நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணிட்ட வந்து விஜயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, உங்கள் அப்பாட்ட சொல்லி சீக்கிரமாக இந்த பணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாதான் இந்த பிரச்சனைலாம் தீரும், முதல்ல உங்கள் அப்பாட்ட பேசு, பணத்துக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்றாங்க. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே சரின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அப்புறம் மனோஜ்ட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த பணத்தெல்லாம் முதல்ல அவங்களுக்கு கொடுத்து முடிச்சாதான் இந்த பிரச்சனைலாம் தீரும், புரியுதா, உன்னை பெத்ததுக்கு நானும் கஷ்டப்படுறேன், உன்னை கட்டிக்கிட்டதுக்கு அவளும் கஷ்டப்படுறா அப்படின்னு சொன்னதும் உடனே மனோஜ் சொல்கிறாரு, இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து ஷாக் ஆகி திரும்பி பார்க்குறாங்க. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு எபிசோடுமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டாக போச்சுன்னே சொல்லலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிவியூ சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை மறக்காம கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.